Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
இப்போ இந்த உருமாறிய கொரோனாவுடைய தொற்று எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ முகக்கவசம் சுகாதாரத்துறையாக சொல்லியிருக்காங்க. அது கட்டாயப்படுமா, கட்டாயமாக்கப்படுமா, இல்லை எப்படி, எந்த லெவலில் இருக்குது?
அதாவது 2019 இறுதியில் இந்த கொரோனாவின் தாக்கம் என்பது கண்டறியப்பட்டு உலகம் முழுவதும் பெரிய அளவிலான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. இந்த கொரோனா என்கின்ற அந்த வைரஸ் தொடங்கி அது உருமாற்றம் பெற்று பல்வேறு வகைகளிலான பெயர்களோடு வலம் வர தொடங்கியது. Corona, alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron இப்படி பல்வேறு வகைகளிலான பெயர்களோடு அது வலம் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த கொரோனா பாதிப்பு என்பது 2023 மே திங்கள் 5ஆம் தேதி வரை அதிகாரப்பூர்வமாக WHO ஒரு நெருக்கடி நிலையை அறிவித்து அதுவரை நடைமுறையில் இருந்தது. 2023 மே 5ஆம் தேதி தான் WHOவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் அந்த நெருக்கடி நிலையை திரும்ப பெற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் இந்த கொரோனா அந்த நடைமுறைகள் எதுவுமே இல்லாமல் போச்சு. ஆனாலும் இந்த கொரோனா என்பது இப்போ இந்த உருமாற்றம் பெற்று வருகிற அந்த எந்த விதமான வைரஸாக இருந்தாலும் அது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஒரு 2-3 நாள் சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான உபாதைகளோடு அது முடிந்து விடுகிறது. அந்த வகையில் தான் இப்போவும் கூட இந்தியா முழுக்க இன்றைக்கி ஒரு 1500க்கும்
1800 கிட்ட வரும்.
1800க்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் இந்த கொரோனா இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் இப்போ எல்லாரையும் டெஸ்ட் எடுத்தால் நிச்சயம் எல்லாருக்கும் கூட அதில் நிறைய எண்ணிக்கையில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அரசாங்கத்தின் சார்பில், பொது சுகாதாரத்துறையின் சார்பில் இந்த பாதிப்புகள் வர தொடங்கிய உடனே மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று பூனேவில் இருக்கிற இந்த வைரஸ் பற்றிய அந்த
WGS, Whole Genomic Sequence, NIV Pune.
National Institute of Virology என்கின்ற அமைப்பு பூனேல இருக்குது. அதுக்கு ஒரு 17 மாதிரியை, 17 19 மாதிரியை அனுப்பணும்.
19 sir.
19 மாதிரிகளுக்கான இது ரிசல்ட்டும் அனுப்பியிருக்காங்க. இவை எல்லாமே ஒரு வீரியம் இல்லாத ஒரு ஒமிக்ரான் வகையிலான ஒரு கொரோனா. இதனால் யாரும் பெரிய அளவில் பதற்றப்பட வேண்டியதே இல்லை. ஆனாலும் நேற்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புகிறாங்க. இந்த சர்க்குலர் ஜென்ரலாக அனுப்புகிற ஒன்று தான். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அடிக்கடி கைகளை கழுவுதல், தும்மும் போதும் இருமும் போதும் முகத்தை மூடிக்கொண்டு கைகளை மறைத்து கொண்டு இருமுதல், இல்லைன்னா எச்சில் துகள்கள் இது வந்து மற்றவங்க மேலே பட்டுச்சுன்னா பரவுங்கிறதால கைகளை மூடிக்கொண்டு பண்ணுறது, கைகளை கழுவுவது, இந்த மாதிரியான வழக்கமான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் அவங்களுக்கே தெரியும், இந்த சிறுநீரக பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இந்த மாதிரி பெரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டு இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இவங்க பொது இடத்துக்கு போகிறப்ப மாஸ்க் போட்டுக்கிறதுங்கிறது, முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல். இதுக்காக சொன்னதில்லை, ஏற்கனவேவும் கூட இருக்குது. இப்போ இதை வந்து நாம் இந்த கொரோனாவுக்கு அப்புறமா 2019 இறுதிக்கு அப்புறமா அடிக்கடி கை கழுவுக்கிறது, இந்த கண்ட இடத்துல எச்சில் துப்பாமல் இருக்கிறது, இருமும் போதும் தும்மும் போதும் தடுத்து தும்புறது, கொஞ்சம் சமூக இடைவெளியை கடைபிடிப்பது, இது வந்து எப்பவுமே இருக்கிற ஒன்று. இந்த கொரோனாவிலிருந்து இப்போ நடைமுறையில் இருக்கிற ஒன்று தான். பொது இடங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற, இணை நோய் அதிகமாக இருக்கிற கோமார்பிடிட்டிஸ் அவங்க முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் எதுவுமே கட்டாயம் கிடையாது, நல்லதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது நல்லது, நம்மளும் ஃபாலோ பண்ணுறது நல்லது.
சார், இந்த உருமாறிய கொரோனா சொன்னீங்க இல்லையா, இந்த கொரோனானால வந்து மூச்சு திணறல் அதிகமா ஏற்படுது, நிறைய பேருக்கு வருது, நிறைய ஹாஸ்பிட்டலைஸ்டு இன்பேஷண்டா நிறைய பேர் அட்மிட் ஆகுறாங்கன்னு ஒரு தகவல் வருது.
அதான் தகவலை திட்டமிட்டு யார் வேணாலும் பரப்பிடலாங்க. பதட்டத்தை ஏற்படுத்துறது இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் வரும்போது இதை கேட்டு தெரிஞ்சு அந்த உண்மையான செய்திகளை வெளியிடுவது மட்டும்தான் நல்லது. இந்த மாதிரியான நேரங்களில் பதட்டத்தை ஏற்படுத்தாமையும் ஒரு தவறான இந்த இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அது சமூகத்துக்கு நாம் இழைக்கிற கேடாயிடும். அது மாதிரி எதுவும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு, படுக்கைகள் கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, ஆக்சிஜன் கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாகவே தேவையான அளவுக்கு இருக்குது. எல்லா மருத்துவமனைகள்லையும் தனி வார்டுகள், பிரத்யேகமான வார்டுகள் எல்லா துறை இது எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லையும், டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும், தாலுக் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் பதட்டப்பட வேண்டியதே இல்லை. இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒன்று. இப்போது இதுக்கு முன்னாடி இப்போ அதிகமாக 1800 பேருக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க இந்தியா முழுக்க. இது உலகம் முழுக்கமே இருக்குது. யாரும் எங்கேயும் எந்த விதிமுறைகளையும் பெருசாக எடுத்துகிட்டு போகிறதில்ல. இது மாதிரி இது வந்துட்டால் மூச்சு திணறல் அதிகமாயிரும், அவங்க பெட்டு கிடைக்காம அங்கே அவஸ்தைப்படுறாங்க. இந்த மாதிரியான வதந்திகளை யாரும் தயவு செஞ்சு, அதாவது வதந்தி தான் பெரிய நோய், அந்த வதந்திகளை கிளப்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
சார், சார்
கேரள எல்லையில கேரள மாநிலத்துல தொடர்ந்து கொரோனா விகிதம் அதிகரிச்சிருக்கு. மாநில எல்லையில நம்ம என்ன மாதிரியான பாதுகாப்பு
இப்போவும் கூடங்க இங்கேயும் இருக்குது. இங்கேயே நேற்றுக்கு 38, தமிழ்நாட்டிலேயும் 38 பேருக்கு இப்போ ஆய்வு. அதாவது தனியார் மருத்துவமனைகளுக்கு போனால், எந்த மருத்துவத்துக்கு போனாலும் இந்த பரிசோதனைகளின் போது ஒரு பேக்கேஜ் இருக்குது.
அது ரொம்ப மைல்டு.
அந்த பேக்கேஜில் பரிசோதனை பண்ணும்போது கொரோனா பேக்கேஜே வந்துடுது. அது கொரோனா அந்த பரிசோதனையில் அது தெரியுது, அது கொரோனான்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனாலும் நம்ம அதாவது இப்போ ஒரு கலைஞர் நகர் ESI மருத்துவமனையில் ஒரு 60 வயசு ஒருத்தர் இறந்துட்டார்.
இறந்து
அவருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீரிழிவு நோய், அதாவது கட்டுப்பாட்டில் இல்லாத நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த நோய், சிறுநீரக பாதிப்பு, இது வந்து ஆஸ்பத்திரியில் வந்து எப்போவுமே உயிரிழக்கும் நிலையில் வந்தவங்க. அவங்கள அந்த பரிசோதனை எடுக்கும்போது இந்த பேக்கேஜ் சிஸ்டத்தில் இந்த கொரோனா டெஸ்ட்டுமே எடுக்கும்போது கொரோனா இருந்ததுன்றாங்க. கொரோனாவால் இறப்பான்னா அது கொரோனாவால் இறப்பு இல்லை, ஏற்கனவே இருக்கிற நோய் பாதிப்புகளால் ஏற்பட்ட இறப்பு.
சார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உங்க மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல கொரோனா பரவுது, பருவமழைக்கான ஏற்பாடு, அதனால காய்ச்சல் பரவுறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இது எடுக்காம அமெரிக்காவில போய் ஆள் இல்லாத கார், டிரைவர் இல்லாத கார்ல ஓட்டி வீடியோ வெளியிட்டு இருக்காரு அப்படின்னு உங்க மேல ஒரு விமர்சனம்.
இல்லை, அமெரிக்காவுக்கு முதல்ல எதுக்கு போகணுங்கிறத அவர் தெரிஞ்சுக்கினாருன்னா நல்லது. இது அமெரிக்காவுக்கு போனது ஒவ்வொரு தமிழருக்கும் ஒரு பெருமை சேர்க்கிற விஷயம். இப்போ அது ஜெயக்குமாருக்குமே பெருமை சேர்க்கிற விஷயம். அவர் தெரிஞ்சிக்காமல் அதை சொல்லியிருக்கிறாரு. என்னென்னா, உலகத்திலேயே பழைய மருத்துவர்கள் சங்கம் அமெரிக்கன் சைக்காட்ரிக் அசோசியேஷன். அது அமெரிக்க சைக்காட்ரிக் அசோசியேஷனில் ஒரு ஆய்வு ஒன்று தமிழ்நாட்டில் நடத்தணும். என்ன ஆய்வுன்னா, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சவீதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நம்ம கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனை, இது மாதிரி ஒரு 3-4 மருத்துவமனைகள் ஒரு தினந்தோறும் நடப்பது, உடற்பயிற்சி எடுப்பது, நடப்பது, ஓடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டதற்கு பிறகு மன வலிமைக்கும் உடல் வலிமைக்கு இந்த உடற்பயிற்சி எந்த வகையில் உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பரிசோதனைகள். அந்த பரிசோதனைகள் முடிவுகளை அங்கே எடுத்து வச்சு பேசுறதுக்கான வாய்ப்பு. இதில் இன்னொன்று என்னென்னா, அரசாங்கத்துக்கு ஒரு ரூபா கூட இது செலவில்லை. இந்த அமெரிக்கா சைக்காட்ரிக் அசோசியேஷன் தான் மொத்த செலவு எனக்கு போட்டு அவங்க தான் என்னை கூப்பிட்டு வச்சு அந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டாங்க. அங்கே போனப்போ ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, டிரைவரே இல்லாமல் ஒரு காரு, அந்த காரை வந்து விஞ்ஞானத்தின் வளர்ச்சியோட உச்சம் அது. அந்த காரில் உட்காந்து நான் டெய்லி அந்த காரில் தான் பயணம் பண்ணேன். அங்கே இருக்கிற நண்பர்களை கூட நிறைய பேர், சார் அது ஏதாவது ஆக்சிடென்ட் இங்கே எத்தனை வருஷமாக ஓடுதுன்னு கேட்டேன். 5-6 வருஷமாக ஓடுது, இது வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட்டும் நடக்கலை. நான் வந்து உட்காந்த ஒன்றும் நடக்க போகுது, நடந்தால் நடக்கட்டுன்ட்டு டெய்லி அதில் தான் பண்ணியிருந்தேன். அதை ஒரு பதிவாக என்னுடைய சமூக வலைதளத்தில் போட்டேன். அது வரைக்கும் என் சமூக வலைதளத்தை அவர் பார்க்குறாருங்கிறது ஒரு சந்தோஷம். அதை அது அவர் போனால் அதை அவர் முயற்சி பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
சார், மாவட்டந்தோறும்.
கண்காணிப்புகள் சார் நம்ம மேற்கொண்டு வரோம்
இந்த கரூரில் இருக்கக்கூடிய
என்னம்மா?
விமான நிலையங்கள்ல என்ன மாதிரியான கண்காணிப்புகளை மேற்கொண்டு
திசு
இல்லை, இப்போ எல்லா ஊர்லேயுமே இது இருந்தாலும் இப்போ அதாவது இப்போ நமக்கு வந்து மத்திய சுகாதார அமைச்சகம் வந்து ஒன்றிய சுகாதார அமைச்சகம் நமக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நிலையிலையும் அறிவுறுத்தல் கொடுப்பாங்க.
வரோம்?
இப்போ நீங்கள் விமான நிலையங்களை கண்காணிக்கணும்னு சொன்னால் அடுத்த வினாடியே நாங்கள் அங்கே போயிடுவோம். இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா இது பதட்டப்பட வேண்டியது இல்லை. அதே நேரத்தில் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க இது எல்லா நேரங்கள்லையும் சொல்லப்படுறது தான் இப்போவும் சொல்லப்படுது. இது ஒரு பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்காத ஒன்று. அதே மாதிரி இப்போ இந்த மழை காலத்தில் வந்து ஒவ்வொரு மழைக்கும் நம்ம வந்து எந்த அரசாங்கம் எந்த காலகட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு இந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தியிருக்கிறோம். இப்போ அது மழை காலமும் இல்லை, ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை. ஜூலைக்கு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். ஆனாலும் இப்போ மழை காலம் எங்கேயாவது குடிசை பகுதிகளில் இப்போ அங்கெல்லாம் வந்து நம்ம மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் இப்போவும் நடத்திட்டு இருக்கிறோம்.
நீல்கிரிஸ்ல ஆல்ரெடி நீல்கிரிஸ்ல ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்காங்க.
சென்னையிலையும் கூட எங்கே தேவைப்பட்டாலும் நடத்துகிறோம். சென்னையில் தடுக்கி விழுந்தால் மருத்துவமனை இருக்குது, எங்கே தேவை இருந்தாலும் நடத்துகிறோம். அதனால் ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும்
சார்
சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி
பயப்பட வேண்டியது.
சார் ஒரே ஒரு கேள்வி சார்.
தமிழகத்துல டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எத்தனை? இப்ப என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரோம்? ஏன்னா திருவாரூர்ல கூட டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போ டெங்கு நான் ஏற்கனவே நிறைய தடவை அதை சொல்லியிருக்கிறேங்க. 2017 2022 தான், 2017லையும் 2012லையும் தான் அதிகபட்ச டெங்கு உயிரிழப்புகள்ங்கிறது. 2012ல் 66 பேர், 2017ல் 65 பேர். இதுக்கப்புறமா இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அது ஒரு 10, 11, 12 அந்த லெவலில் தான் இருந்துன்னு. இதுவும் கூட டெங்குவினால் ஏற்பட்ட அந்த இறப்புகள் என்பதை கடந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இணை நோய்களினால் ஏற்படுகிற அந்த இறப்புகள் தான். இப்போது டெங்கை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு ஒரு நாளுக்கான பாதிப்பு ஒரு 35. இந்த மழை வர ஆரம்பிக்கும் போது இந்த டெங்கு காய்ச்சல் வரும். ஆனால் இப்போ உயிரிழப்புங்கிறது சுத்தமாக இல்லாத நிலை என்பது இருந்து வருகிறது. இப்போ இது வரைக்கும் 7-6 மாதம் ஆயிடுச்சு, ஜூலை வரைக்கும் ஆயிடுச்சு, 4 உயிரிழப்புகள். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே 8, 10, 20ன்னு வரும். அது மாதிரி இல்லாமல் இந்த உயிரிழப்புகள் வந்து மிக துல்லியமாக கண்காணிக்கப்படுது. இந்த உள்ளாட்சி அமைப்புகளோடு சேர்ந்து அந்த தண்ணீர் தேங்கி நிற்கிற அந்த கொசுக்கள் உற்பத்தி ஆகாமல் தடுக்கிற அந்த பணிகளை உள்ளாட்சி அமைப்புகளும் மிக சிறப்பாக செய்து வருகிறது என்பதற்கு டெங்குவின் இன்றைய நிலை சான்று.
சார், மாவட்டந்தோறும் நீங்க தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வரீங்க.
சார். தமிழகத்துல
கரூர்ல வந்து திசை வந்து கண்டுபிடிக்க தடுப்பு பணி எடுத்துட்டு வரீங்க. மீறி ஒரு சில மாவட்டங்கள் அதை செய்யறாங்க. அவங்க மீறி என்ன மாதிரியான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இல்லை, இது ஏற்கனவே இதுக்கு ஒரு கடுமையான சட்டம் இருக்குது. இந்த சட்டம் பற்றி தான் இப்போ சொன்னேன். இப்போ இதை வந்து இன்னும் மேம்படுத்துறதை பற்றியும் இந்த சட்டத்தின் புரிதலை அனைவரும் உணர்ந்து கொள்ள வகை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் தான் இந்த ஒரு பயிலரங்கம். இதில் தனியார் மருத்துவமனைகளும் இதில் சேர்றாங்க. இப்போ இந்த ஒரு இடத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தனியார் மருத்துவர்களையும் ஒன்றா சேர்த்துற முடியாதுங்கிறதால தான் 4 மண்டலங்களாக பிரித்து இது நடைபெறுகிறது. முதல் நிகழ்ச்சியாக இது இன்னைக்கு நடக்குது. தொடர்ந்து மற்ற இடங்கள்லையும் அது நடத்தப்படும்.
சார், தமிழ்நாட்டுல வந்து
சார், இன்றைய உலக புகையிலை ஒழிப்பு தினம். பீடி சிகரெட் விற்பனை செய்வதற்கு தனி உரிமம் பெற வேண்டும் அந்த நடைமுறை விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வந்திருக்கு.
இந்த ப்ரொபோசல் ஸ்டேஜ் தான் சார் அதுக்கு ப்ரப்போசல்.
அது என்ன?
இது அது வெறும் ப்ரொப்போசல் ஸ்டேஜ் தான், இன்னும் அது நடைமுறைக்கு வரல. அது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு
சார், தமிழ்நாட்டில் சொத்து வரி, அதே போல மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு இப்படின்ட்டு பல்வேறு இடங்கள்ல பொருளாதார ரீதியில மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலையில நேற்றுக்கு வந்து தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. கேளிக்கை வரி, அதாவது சினிமா படங்களுக்கு 8% இருந்த வரியா 4% குறைச்சிருக்காங்க. இது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. மின்சார கட்டணம் மக்களுடைய இயல்பாக அவங்க எல்லாமே உயர்ந்துட்டு இருக்கும்போது இதை போய் கேளிக்கை வரியை போய் கம்மி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு.
இல்லை டெய்லி ஏதோ உயர்ற மாதிரியும் நீங்கள் சொல்கிறது பார்த்தா அதெல்லாம் மக்கள் வந்து அதாவது எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. அது என்ன நோக்கத்தை இல்லை இப்போ அதாவது கட்டணங்கள் உயர்ந்ததுங்கிறது வந்தது முடிஞ்சு இப்போ அதெல்லாம் நடைமுறைக்கு வந்து ஒரு சகஜ நிலைக்கு வந்துடுது.
இல்லை சார், மின்சார
இப்போ டெய்லி உயர்த்துற மாதிரி ஏதோ அதை சொல்லி நிற்கிறீங்க, அது மாதிரிலாம் இல்லை. நம்ம ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பதட்டத்திலேயே மக்களை வச்சுருக்கிறோன்னு நினைக்கிறீங்க நீங்கள்.
இல்லை
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.